நம்ம சூரியனை விட எட்டுலேருந்து இருபது மடங்கு பெருசாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அதோடைய வாழ்நாள் முடிவை எட்டும்போது மிக பிரகாசமாக வெடிச்சு சதறும். அதை சூப்பர் நோவான்னு சொல்லுவாங்க. யூனிவர்ஸோட பாதி தூரத்துலேருந்து கூட அதை வந்து டிடெக்ட் பண்ண முடியுமா? நம்ம வானத்தில் மிக பிரகாசமாக தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் நோவாவை நம்ம வாழ்நாளில் பார்க்குறதுங்கிறது ரொம்ப ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். எந்த நட்சத்திரம் எப்போ சூப்பர் நோவாவை வெடிக்கும்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு நட்சத்திரத்தோட கடைசி முடிவாக தான் இந்த சூப்பர் நோவாங்கிற ஒரு விஷயம் அமையும். ஆனால் சில நட்சத்திரங்கள் சூப்பர் நோவாவா மிக பிரகாசமாக வெடிக்காமல் நோவாவா, அதாவது கம்மியான வெளிச்சத்தில் அப்பப்போ வெடிச்சிட்டே இருக்கும். இதை ரிகரண்ட் நோவாஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரிகரண்ட் நோவா, ஒரு நட்சத்திர வெடிப்பை நீங்கள் அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல பார்க்க போறீங்க. உண்மைதாங்க, இந்த வருஷ கடைசிக்குள்ள நீங்கள் ஒரு நட்சத்திர வெடிப்பை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த நட்சத்திரம் எப்போ வெடிக்கும், அதனால் பூமிக்கு ஏதாவது ஆபத்து வருமா? This is unsigned மாபெரும் நட்சத்திர வெடிப்பு. ஒரு நட்சத்திரத்தோட வாழ்நாள் முடிவில் சூப்பர் நோவாவாக வெடிக்கும் போது அந்த நட்சத்திரம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா எலிமெண்ட்ஸையுமே இந்த யூனிவர்ஸ் எல்லா பக்கங்களையுமே வெடித்து சிதறி அதோடைய வாழ்நாளை அதோடைய மொத்த வாழ்க்கையுமே முடிச்சுக்கும். ஒரு நட்சத்திரம் அழிவதை தான் சூப்பர் நோவான்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் அந்த சூப்பர் நோவாவை வெடித்து சதறாமல் சில நட்சத்திரங்கள் நோவாவா தனக்குள்ளே இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸை மட்டும் வெளியில் விட்டுட்டு அதோடைய நட்சத்திர வாழ்க்கையை தொடரும். கொஞ்சம் காலங்கள், கொஞ்சம் வருஷங்கள் கழித்து திரும்பவும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எலிமெண்ட்ஸை வெளிவிட்டு அதோடைய வாழ்நாளை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ அதுக்குள்ளே இருக்க அந்த எலிமெண்ட்ஸை வெளிவிட்டு வாழக்கூடிய அந்த நட்சத்திர வெடிப்புகளை ரிகரண்ட் நோவாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தொடர்ந்து அது வெடிச்சு சதறாது, அந்த நட்சத்திரம் அழியாது. ஆனால் அதுக்குள்ளே இருக்க அந்த எலிமெண்ட்ஸும் அதை சுற்றி இருக்கக்கூடிய டஸ்ட் கிளவுட்ஸ் அதோடைய வெளிச்சமும் அதிகமாகி மறையும். நம்ம கண்ணுக்கு வெடிச்சது போல தான் தெரியும், ஆனால் உண்மையிலே வெடிச்சிருக்காது. இந்த மாதிரி ரிகரண்ட் நோவாஸ் எவ்வளோ கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த அண்டத்தில் லட்ச கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் இப்போ வரைக்குமே நம்ம வெறும் அஞ்சுலேருந்து பத்து ரிக்கரண்ட் நோவாஸை மட்டும் தான் நோட் பண்ணியிருக்கோம். அதில் அஞ்சு ரிக்கரண்ட் நோவாஸோட அந்த பீரியட் மட்டும் தான் தெரிய வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆல்ஃபா அஃபிக்கின்னு சொல்லப்படுற ஒரு நட்சத்திரம் இந்த மாதிரி சூப்பர் நோவாவா அது பிரகாசமாக வெட்டி சிதறி இப்போவும் உயிரோட இருக்கதை வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் T coronae borealis அப்படின்னு சொல்லப்படுற அந்த நட்சத்திரம் அடுத்த ரெண்டு மாசத்துல வெடிக்க போதாம். இந்த நட்சத்திரம் கொரோனா போரியாலிஸ்ங்கிற அந்த கான்ஸ்டலேஷனில் நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு, லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கு. அண்ட் இந்த நட்சத்திரம் சாதா தனி நட்சத்திரம் கிடையாது, it's a binary star. அப்போ ரெண்டு நட்சத்திரங்களும் வெடிக்க போதா நீங்க கேட்பீங்க. அங்கதான் ட்விஸ்டே. ஒரு நட்சத்திரம் ஒரு ஒயிட் டுவார்ஃப், வெள்ளை குள்ளன். ஸோ ஆல்ரெடி அந்த நட்சத்திரம் அதோடைய வாழ்நாள் கடைசியில தான் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ரெட் ஜெயண்ட் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இருக்கு. ரெட் ஜெயண்ட் அண்ட் ஒயிட் டுவார்ஃப்னு சொல்லி ரெண்டுமே ஒரு பைனரி சிஸ்டமாக தான் இப்போதைக்கு தன்னை தானே சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. இதில் ரெட் ஜெயண்ட்டை தான் உங்களால் பூமியிலிருந்து பார்க்க முடியும். அதுதான் ஓரளவுக்கு பிரகாசமாக தெரியும். அதுக்கு உங்களுக்கு ஸ்பெஷலைஸ்டு டெலஸ்கோப் தேவை, வெறும் கண்களால் பார்க்க முடியாது. இது பைனரி ஸ்டாராக இருக்கும்போது ஒவ்வொன்றும் தன்னை தானே சுற்றி வரதான் செய்யும். ஸோ அப்படி சுற்றி வரதுக்கு கிட்டத்தட்ட இருநூற்றி இருபத்தெட்டு நாட்கள் எடுத்துக்குமா. அண்ட் இந்த ரெண்டு நட்சத்திரக்கும் இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸுங்கிறது நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸை விட பாதி, கிட்டத்தட்ட பாயிண்ட் ஃபைவ் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ பக்கத்தில் ரெண்டு நட்சத்திரம் தன்னை தானே சுற்றி வருதுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. T coronae borealis என்னதான் இதோடைய அஃபிஷியல் நேமாக இருந்தாலும் சயின்டிஃபிக் கம்யூனிட்டியில் இதை BLAZE star அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. BLAZE ஸ்டார்னா அப்பப்போ வெடிக்கக்கூடியது. இதில் அந்த பெருசாக இருக்குது பார்த்தீங்களா ரெட் ஜெயண்ட், அதை சுற்றி அதிகமான டஸ்ட் அண்ட் ஹைட்ரஜன் பில்டப்புங்கிறது பார்த்தீங்கன்னா நடக்கும். டெக்னிக்கலாக இந்த ரெட் ஜெயிண்ட்டை சுற்றி அதிகமான கேஸ் மாலிகூல்ஸ் இருக்குது. இது ஒவ்வொரு வருஷமும் அதிகமாக்கிக்கிட்டே போகும். டெக்னிக்கலாக அந்த ஸ்டாரை சுற்றி ஒரு பெரிய பபுள் இருக்கதா நினச்சிக்கோங்க. இந்த ரெட் ஜெயிண்டோட வெளிப்பக்கம் டஸ்ட்டு, கேஸு, அதிகமான ஹைட்ரஜன் சொல்லி எல்லாமே பில்ட் ஆகிக்கிட்டே போகும். ரெட் ஜெயிண்ட் இது எல்லாத்தையுமே தான் பக்கம் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாலும், பிடிச்சு வச்சிருந்தாலும் ஒரு லிமிட்டை கடக்கும்போது, ராஷ் லிமிட்னு சொல்லுவாங்க, அதை கடக்கும்போது அது பக்கத்தில் இருக்க ஒயிட் டுவார்ஃப் அந்த நட்சத்திரத்தோட ஈர்ப்புக்குள்ளே விழுந்துடும். ஸோ அப்படி விழுற அந்த சமயத்தில் இந்த கேஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் இருக்க அந்த ஒயிட் டுவார்ஃப் பார்த்தீங்கன்னா தான் பக்கம் இழுக்க ஆரம்பிக்கும். ரெட் ஜெயண்ட் வெளிப்படுத்தக்கூடிய அந்த கேஸை இந்த ஒயிட் டுவார்ஃப் தான் பக்கம் இழுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரெண்டு நட்சத்திரங்களும் பைனரி ஸ்டாராக இருக்கும்போது அது ஒன்றுத்துக்கு ஒன்று சுற்றுறது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய நட்சத்திரத்தோட கேஸ் அண்ட் டஸ்ட் எல்லாத்தையுமே குட்டி நட்சத்திரம் தான் பக்கம் இழுக்க ஆரம்பிக்கும். இதுவும் ஒரு லிமிட் வரைக்கும் தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இழுக்கக்கூடிய அந்த டஸ்ட் அண்ட் கேஸ் பார்ட்டிகல்ஸ் இந்த பக்கம் அந்த ஒயிட் டுவார்ஃபோட மேல் பகுதியில் அதிகமாக சேர ஆரம்பிக்கும். அது அதிகமான ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சரை பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணும். தேவையில்லாமல் இந்த பக்கம் இழுத்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கேஸ் பார்ட்டிகல்ஸ் இப்போதைக்கு இந்த ஒயிட் டுவார்ஃபோட மேல் பகுதியில் பில்ட் ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே ஹைட்ரஜன் மாலிகூல்ஸ் சொல்லி எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஓரளவுக்கு ப்ரெஷர் ரீச் ஆகிற அந்த சமயத்தில் இந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணும், ஹீலியமாக ஃபியூஸ் ஆக ட்ரை பண்ணும். அதாவது நம்ம சூரியனுக்குள்ளே நடக்குது பார்த்தீங்களா ஒரு தெர்மல் ஃபியூஷன், அது சூரியனுக்குள்ளே நடக்குது. உள்ளேருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் சூரியனோட அந்த ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடும். பட் அதுவே இந்த இடத்துல ஒயிட் டுவார்ஃப் ஒரு நட்சத்திரத்துக்கு வெளிப்பக்கம் இந்த தெர்மல் நியூக்ளியர் ஃபியூஷனுங்கிறது நடக்குது. நடக்கும்போது வெளிப்பக்கத்துல இருந்து அந்த ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ என்ன ஆகும், அந்த ஃபியூஷனுங்கிறது மிக பெருசாக வெடிச்சு சதுரம். இந்த வெள்ளைக்குள்ளன் பக்கத்தில் இருக்க அந்த பெரிய நட்சத்திரத்துலேருந்து சேகரித்து வச்சிருந்த எல்லா கேஸ் கிளவுட் மெட்டீரியல்ஸும் ஒரே சமயத்தில் மிக பெருசாக இக்னைட் ஆகும். அதாவது ஒரு பொறி தட்டினது போல் மிக பிரகாசமாக வெடிச்சு எக்ஸ்பேண்ட் ஆகும், விரிவடையும். இது அந்த ஒயிட் டுவார்ஃபோட வெளிச்சத்தை இப்போ இருக்கிறத விட ஆயிரத்தி ஐநூறு மடங்கு பெருசாக காட்டும். அதாவது பட்டாசு பொடியை நீங்கள் பற்ற வச்சீங்கன்னா புசுன்னு எரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்பிளிட் செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தெர்மல் ஃபியூஷனுங்கிறது ஒயிட் டுவார்ஃபை சுற்றி இருக்க அந்த கேஸ் கிளவுட்ஸோட மொத்த மெட்டீரியல்ஸுமே தெர்மல் ஃபியூஷனுக்கு உள்ளாக்கி மிக பிரகாசமாக மாறும். அது ஒரு குட்டி nova எக்ஸ்ப்ளோஷனை பற்றினா உருவாக்கும். ஸோ இப்போ சாதாரணமாக இருக்கிறத விட ஆயிரத்தி ஐநூறு மடங்கு அதோடைய அந்த வெளிச்சம் அதிகமாகும் போது அதை நம்ம பூமியிலிருந்து வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அது உருவாக்கக்கூடிய அந்த வெளிச்சம்ங்கிறது நம்ம பூமியிலிருந்து பார்க்குற அந்த வடதுருவ நட்சத்திரம் இருக்குல்ல, அதோடைய வெளிச்சத்துக்கே ஈக்குவலாக இருக்குமாங்க. Because இந்த நட்சத்திரம் நம்ம பூமியிலிருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க அந்த சமயத்தில் இந்த குட்டி எக்ஸ்ப்ளோஷனுங்கிறது வடதுருவ நட்சத்திரம் பொலாரிஸோட அந்த வெளிச்சத்துக்கு ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ டெக்னிக்கலாக அடுத்த ரெண்டு மாதத்துக்குள்ளே உங்களால் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோஷனை வெறும் கண்களாலே பார்க்க முடியுமா. இப்படி வெடிச்சிட்ட அப்புறம் சும்மா இருக்காது, திரும்பவும் அந்த சைக்கிளுங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். அந்த பெரிய நட்சத்திரம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஒயிட் டுவார்ஃப் பக்கம் அனுப்பும். ஸோ ஒயிட் டுவார்ஃப் முடிஞ்ச அளவுக்கு தான் பக்கம் அந்த அக்ரிஷன் டிஸ்கில் அந்த கேஸ் க்ளோத்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து திரும்பவும் வெடிக்கும். ஸோ இது ஒரு ரிப்பீட்டட் ஃபார்முலால திரும்ப திரும்ப நடக்கிறதுனால இதை ரெக்கரண்ட் நோவான்னு சொல்கிறாங்க. அண்ட் இப்போ இருக்க அந்த டைம் பீரியட் படி கிட்டத்தட்ட எண்பது வருஷங்களுக்கு ஒரு முறை இந்த ரெக்கரண்ட் நோவா இந்த வெடிப்புங்கிறது நடக்குமா.
கடைசியாக நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோவாவோட அந்த வெளிச்ச மாற்றத்தை வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அப்போதைக்கு அவங்க அந்த ஃபோட்டோ எடுக்கல, because அப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறதே அந்த சமயத்தில் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அண்ட் அப்போதைக்கு நம்மகிட்ட டெக்னாலஜி அதிகமாக இல்லாத அந்த சமயத்தில் இந்த வெடிப்பு, இந்த நோவாங்கிறத யாருமே புகைப்படம் எடுக்கல, நோட்டும் பண்ணலை. பட் இப்படி ஒரு நோவா வெடிப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த நட்சத்திரத்தோட அந்த வெளிச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா டிப் ஆகியிருக்கு. ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி அதோடைய அந்த வெளிச்சம்ங்கிறது டிப்பாச்சோ அதே மாதிரி போன வருஷம் இந்த நட்சத்திரத்தோட அந்த வெளிச்சம்ங்கிறது டிப் ஆகியிருக்கு. ஸோ which means இந்த வருஷம், அதாவது ஏப்ரல் மாதத்தில் ஆரம்பித்து டிசம்பர் வரைக்கும் இந்த கேப்புக்குள்ளே பாசிபிளி இந்த நட்சத்திரம் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் வெளிப்படுத்தின அந்த வெளிச்சத்துக்கு ஈக்குவலான ஒரு வெளிச்சத்தை வெளிப்படுத்தலாம். இரவு வானத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு புது நட்சத்திரம் உங்கள் கண்ணில் தென்பட்டுச்சுன்னா அது புதுசாக உருவாக்கப்பட்ட நட்சத்திரம் இல்லை, இந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தின ஒரு நோவா வெளிச்சம்னு சொல்லலாம். நோவானாலே லாட்டினில் புதுசுன்னு தான் அர்த்தமா. ஸோ நீங்கள் ஸ்டார் கேசர் நட்சத்திரங்களை பார்த்து ரசிப்பவராக இருந்தீங்கன்னா இரவு வானத்தை பார்க்கும்போது இதை மைண்டில் வச்சுக்கோங்க. கொரோனா போரியாலிஸ் கான்ஸ்டலேஷனில் ஒரு புது வெளிச்சம் தோன்றலாம். அப்படி சப்போஸ் உங்கள் கண்ணில் அந்த வெளிச்சம் தென்பட்டுச்சுன்னா டக்குன்னு அதை உங்கள் டெலஸ்கோப்பில் ஃபோட்டோ எடுக்க பாருங்க. ஏன்னா யாருக்கு தெரியும், பாசிபிளி அந்த நட்சத்திர வெடிப்பை முதல் ஃபோட்டோ எடுத்தது நீங்களாக கூட இருக்கலாங்க. அண்ட் இந்த நிகழ்வை இப்போ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப இதே மாதிரி நடக்கிறதுக்கு இன்னும் எண்பது வருஷங்களாகும். உங்கள் பேர பசங்க வேணாச்சும் பார்க்கலாமே தவிர்த்து நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த ஒரு அரிய நிகழ்வை, இந்த ஒரு அரிய வெடிப்பை மிஸ் பண்ணாதீங்க. இது சப்போஸ் supernova வாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. சுப்பிரமணியன் சந்திரசேகர் அவருடைய சந்திரசேகர் லிமிட்டை பற்றி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஒரு வெள்ளை குள்ளன் ஒயிட் டுவார்ஃப் நம்ம சூரியனை விட ஒன்றரை மடங்கு அதிக நிறைய அடையும் போது அது supernova வா வெடிச்சு சதுரமா. ஸோ பாசிபிளி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய நட்சத்திரம் ஒன்றரை மடங்கு அதிக அளவு மெட்டீரியல்ஸை இந்த பக்கம் அந்த ஒயிட் டுவார்ஃப்க்கு சப்ளை பண்ணிச்சுன்னா பாசிபிளி அது supernova வா வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி சப்போஸ் இந்த வெள்ளை குள்ளன் supernova வா வெடிச்சிச்சுன்னா ஒரு முழு நிலவை விட இந்த நட்சத்திரத்தோட வெடிப்பு தான் பிரகாசமாக தெரியுமா. பட் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அண்ட் இது அகைன் நம்ம பூமியிலிருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க அந்த சமயத்தில் இதுலேருந்து வெளிப்படக்கூடிய ஹார்ம்ஃபுல் ரேடியேஷன் எதுவுமே நம்ம பூமியை தாக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி. மோஸ்ட்லி தாக்கவே தாக்காது. ஸோ எந்த ஒரு பயமும் கிடையாது. இந்த நட்சத்திர வெடிப்பு பூமி அழிக்காது. பட் இருந்தாலும் இந்த நட்சத்திர வெடிப்பை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், மிஸ் பண்ணாதீங்க. This is Unsigned signing off.